வணக்கம் அன்பு நண்பர்களே. வயநாடு நாடாளுமன்ற தொகுதி வயநாடு நாடாளுமன்ற தொகுதியில் rahulgandhi அவர்கள் எடுத்த ஓட்டை விட கூடுதலான வாக்குகள் வித்தியாசத்தில் பிரியங்கா காந்தி ஜெயிச்சிருக்காங்க. பிரியங்கா காந்தி ஜெயிப்பாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சற்றேறக்குறைய நாலு லட்சத்துக்கும் அதிகமாக லீடிங் போகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் அமைஞ்சிருக்கு. பிரியங்கா காந்தி இந்த பெரிய வெற்றியை எப்படி பெற்றாங்க? பிரியங்கா காந்தி இத்தனை லட்சம் வாக்கள் வித்தியாசத்தில் வெல்றதுக்கு மிக முக்கியமான மூன்று காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வயநாடு நாடாளுமன்ற தொகுதி ஏழு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கினது. அதில் வயநாடு மாவட்டத்திலேருந்து மூன்று சட்டமன்ற தொகுதிகள், கோழிக்கோடு மாவட்டத்திலேருந்து ஒரு சட்டமன்ற தொகுதி, மலப்புரம் மாவட்டத்திலேருந்து மூன்று சட்டமன்ற தொகுதி. இந்த இப்படி உள்ளடக்கின ஒரு இதுதான் ஏழு சட்டமன்ற தொகுதிகளை கொண்டது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக வயநாடு நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது. இங்கே பிரியங்கா காந்தி ஒரு பெரிய லீடிங் வகிக்கிறதுக்கு மூன்று மிக முக்கியமான காரணங்கள் இருந்துச்சு. அதில் ஒன்று வயநாடு நிலச்சரிவு. வயநாடு நிலச்சரிவில் கடுமையான அளவுக்கு அந்த மாவட்டத்தில் சில மலை கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு இதுவரை அதை தேசிய பேரிடராக அறிவிக்கலை. அதெல்லாம் மட்டும் இல்லாமல் மத்திய அரசு இதுவரைக்கும் அவங்களுக்கு முறையான நிதி கூட கொடுக்கல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு கடுமையான அளவுக்கு எதிரொலிச்சிச்சு. ஸோ இந்த வயநாடு மக்கள்கிட்ட இயல்பாகவே பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை அதனால ரொம்ப ஆழமாக உள்வாங்கிருச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் கடந்த முறை இதே நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் கேரள மாநில பாஜக தலைவர் சுரேந்திரன் போட்டியிட்ட போது எடுத்த ஓட்டுக்களை விட இப்போ போட்டியிட்ட ரம்யா ஹரிதாஸ் குறைவான ஓட்டு எடுத்திருக்காங்க. போன தடவை சுரேந்திரன் ஸ்டேட் முழுவதும் அறியப்பட்ட ஒரு தலைவர் அப்படிங்கக்கூடிய அடையாளத்தை தாண்டி இந்த முறை புதிய முகமாக ஒரு சாதாரண கவுன்சிலராக இருக்கக்கூடிய மாநகராட்சி கவுன்சிலர் தான் ரம்யா ஹரிதாஸ் களமிறக்கப்பட்டிருந்தாங்க. ரம்யா ஹரிதாஸ் வெறும் பதினோரு சதவீத ஓட்டுகள் மட்டுமே பெற்றிருக்க காரணம் இதுதான். சரி, அப்படின்னா cpi ஏன் வீழ்ந்துச்சு, cpi கிட்ட ஏன் ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லையான்னா, கடந்த முறை cpi நிறுத்துகிற வேட்பாளர் ஆனி ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய அளவில் அறிமுகமான ஒரு பிரபலமான வேட்பாளரை, பெண் வேட்பாளரை களமிறக்கியிருந்தாங்க. ஆனால் இந்த முறை சத்யன் மொகேரியை இறக்கியிருந்தாங்க. ஒரு உள்ளூர் மக்களால் நன்கு அறிமுகப்படுறவர் தான், உள்ளூர் மக்களுக்கு நன்கு தெரிந்தவர் தான். ஆனால் இதையெல்லாம் தாண்டி எப்படி ஜெயிக்க முடிஞ்சுன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் rahulgandhi ஜெயிக்கிறாரோ இல்லையோ எதிர்க்கட்சி தலைவராவது வருவார் அப்படின்னு சொல்லி அந்த தொகுதியில் பெரும்பான்மையான மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆனால் இந்த முறை வயநாடு நிலச்சரிவு ஒரு மிக முக்கியமான இம்பாக்ட் ஆயிருக்கு இதுக்குள்ள. அதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் அந்த தொகுதியினுடைய ஸ்ட்ரக்சர், அமைப்பு. அந்த தொகுதியினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நூறு சதவீத வாக்குகளில் நாற்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் தான் இந்துக்களுடைய வாக்குகள் இருக்கு. இருபத்தெட்டு புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்குகள் இஸ்லாமியர்களுடைய வாக்கு, அதாவது சற்று ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது சதவீதம் முஸ்லீம்கள் ஓட்டு இருக்கு. அதே மாதிரி இருபத்தி ஒன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதம் கிறிஸ்தவ வாக்குகள் இருக்கு, கிறிஸ்தவர்களுடைய வாக்கு. அப்போ சிறுபான்மையினர் ஓட்டை மட்டும் நீங்கள் கூட்டுனீங்கன்னா சற்று ஏறக்குறைய ஐம்பது சதவீத ஓட்டு இருக்கு. ஸோ அந்த ஐம்பது சதவீத ஓட்டுகளில் சிறுபான்மையினருக்கு அரணா காங்கிரஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால cpi தாண்டி அவர்கள் காங்கிரஸ் மீது இருந்த நம்பிக்கையால் காங்கிரஸ் பக்கம் நகர்ந்தவர்களுடைய ஓட்டுகளால் தான் இந்த அளவுக்கான ஒரு லீடிங் போகுது. rahulgandhi கடந்த முறை ஜெயிக்கிறப்ப ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஓட்டு எடுக்கிறார். ஆனால் பிரியங்கா காந்தி ஆறு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் மொத்தம் எடுக்கிறாங்க. ஆனால் லீடிங்கு rahulgandhi மூணு லட்சத்தி ஆறாயிரம் எடுத்திருந்தாருன்னா பிரியங்கா காந்தி கிட்டத்தட்ட நான்கு லட்சத்துக்கு அதிகமாக லீடிங் போகுது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே rahulgandhi எடுத்த லீடிங்கை விட அதிகமாக போகுது.
ஓட்டு போலிங் சதவீதம் வந்து rahulgandhi காலத்தில் எடுத்த ஓட்டை விட குறைவாக எடுக்கப்படுது. அப்போ மக்கள்கிட்ட இயல்பாகவே என்ன தோணுது, எப்படியும் பிரியங்கா காந்தி தாங்க ஜெயிக்க போகிறாங்க, நம்ம போய் எதிராக என்னங்க போய் ஓட்டு போட்டுட்டு பேசாமல் வீட்டில் இருப்போம், ஒரு நாள் இதை விடுமுறையாக நினைப்போம் அப்படின்னு பல இந்திய communist கட்சிக்காரங்களும் பல பாஜக அனுதாபிகளும் ஒரு முடிவில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுது. எது எப்படியோ பாராளுமன்றத்தில் ஏற்கனவே rahulgandhi எதிர்க்கட்சி தலைவராக இருந்துட்டு இருக்காரு. இப்போ பிரியங்கா காந்தியும் அவங்களுக்கு பக்கபலமாக போகிறாங்க. ஸோ இந்த இரண்டு பேரும் சேர்ந்து பாஜக முகாமை அதிரடி காட்ட போகிறாங்களா, அதிர வைக்க போகிறாங்களா, அல்லது பாஜக இவங்க ரெண்டு பேருக்கும் வகுப்பெடுத்து அனுப்ப போகுதா அப்படிங்கிறதுனால இனிவரும் நாட்களில் பாராளுமன்றம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோட இன்று இன்னொரு வீடியோலேயே கூட மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் வெற்றி பெறுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.